கனடா ஒன்டாரியோவின் விட்பி நகரிலே கடந்த சனிக்கிழமை இரவு ஒரு மோசமான விபத்து ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. அதிவேகமாக பிக்கப் ரக வாகனம் ஒன்றை செலுத்தி வந்த நபர் ஒருவர் குடிபோதையில் அதை வீடொன்றின் மீது மோதிவிட்டு தப்பிச் செல்ல முற்பட்ட வேளை போலீசாரால் மடக்கி பிடிக்கப்பட்டிருக்கின்றார். இந்த ஒரு மிகப்பெரிய தேடுதல் வேட்டையின் பின்னர் தான் இவர் பிடிபட்டிருக்கின்றார். அதற்கு ஹெலிகாப்டர்கள் கூட பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இவருடைய இந்த விபத்து ஏற்படுத்தலின் காரணமாக அந்த வீடு வந்து அதிகமாக சேதமடைந்திருக்கிறது என்று சொல்லியும் போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். வீட்டு ஓனர் அதிர்ச்சியின் உச்சத்தில் இருக்கின்றார். அந்த விபத்து நடந்த இடத்திலிருந்து சற்று தொலைவிலே அவர் அதீத போதையில் மறைந்து இருந்திருக்கின்றார். அதன் பின்னர் போலீசார் அவரை தேடி பிடித்து அருகில் இருக்கின்ற போலீஸ் நிலையத்திற்கு அழைத்து சென்று அங்கே சுவாச பரிசோதனை செய்த போது அவர் மது அல்லது வேறு ஒரு போதைப் பொருள் பாவனையினால் வாகனம் செலுத்தும் திறன் பாதிக்கப்பட்ட நிலையில் வாகனத்தை இயக்கியமை, அதைவிட இரத்தத்திலே அனுமதிக்கப்பட்ட அளவிற்கு அதிகமாக மதுசாரம் காணப்பட்ட நிலையில் வாகனத்தை இயக்கியமை ஆகியவை கண்டறியப்பட்டிருக்கின்றது. மேலும் அபாயகரமான முறையிலே வாகனத்தை இயக்கியதற்காகவும் விபத்து இடம்பெற்ற இடத்திலிருந்து தப்பிச் சென்ற குற்றத்திற்காகவும் சேர்த்தே அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. மேலதிக போலீஸ் விசாரணைகளை தொடர்ந்து அவர் நீதிமன்றத்திலே ஆஜர்படுத்தப்படுவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. கனேடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள நேயர்களே நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்து கொள்ளுங்கள். அதே போல நம்முடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துவிடாதீர்கள். வாட்ஸ்அப் குழுவிற்கான இணைப்பு கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நன்றி.